சரி, ரெண்டாவது அடுத்து பார்க்க போகிறது என்னதுன்னா கம்பிச்சுருளின் பரப்பை மாற்றுவதன் மூலம் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை உருவாக்கும் முறை. அப்போ பரப்பை மாற்றுறது மூலமாக எப்படி நம்ம மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கொடுத்துருக்காங்க எல் நீளமும் உள்ள ஒரு செவ்வக வடிவ தண்டு எடுத்துக்கிட்டாங்க. அதோடைய நீளம் வந்து என்ன எடுத்துக்காங்க அப்படின்னா எல் நீளம் உள்ளதை எடுத்துக்கிட்டாங்க. சரியா? இப்போ இதில் ஒரு சைடு வந்து நமக்கு ஃபிக்ஸடாக இருக்கும், ஒரு சைடு மட்டும் என்ன செய்யுது மூவ் ஆகக்கூடிய தன்மையுடையதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து அப்போ இது ஒரு சீரான காந்தப்புலத்தில் வச்சுருக்காங்க. அப்போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பரப்பு பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ தான் நம்மளுக்கு என்ன செய்யும் காந்தப்புலத்துக்குள்ள உட்பட்டு இருக்கணும். இது என்ன செய்ய நகட்டுறேன். அப்போ நகட்டுறது மூலமாக நம்மளுக்கு என்ன செய்யும் அந்த காந்தப்புலம் இருக்கக்கூடிய பரப்பு மாறும். அப்போ அதன் மூலமாக காந்த பாயம் வந்து என்ன செய்யுது மாறுபடுது. சரியா? அதில் இன்ட்ரடக்ஷன் ஃபஸ்ட்டு பார்ப்போம். வி அப்படிங்கிற உலோக சட்டத்தில் வந்து வி திசைவேகத்தில் இடதுபுறமாக நகர்வதாக கொள்வோம். அப்போ ஒரு கடத்தும் தண்டு இருக்குது, அது வந்து என்ன செய்யுது வி திசைவேகத்தில் நகருதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மொத்த அமைப்பும் பி அப்படிங்கிற காந்தப்புலத்தில் வச்சுருக்காங்க. காந்தப்புல கோடுகள் தாழ்ந்தளத்திற்கு செங்குத்தாக இங்கே டைரக்ஷன் வந்து உள்நோக்கி செயல்படுதுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அதுக்கு தண்டானது ஏபியில் இருந்து டிசிக்கு நகருது. அது நம்மளுக்கு மூவபிள் தானே, ஒன்று இங்கேருந்து இங்கே நகரும், இல்லைன்னா இங்கேருந்து இங்கே நகரும். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏபியில் இருந்து அங்கே என்ன செய்யுது டி சிடிக்கு டிசிக்கு வந்து ப நகருது. அது எவ்வளோ நேரத்தில் நகரும்னா டிடி அப்படிங்கிற நேரத்தில் நகருது. அதோடைய பரப்பு வந்து குறையுது. அதனால் காந்த பாயமும் என்ன செய்யும் குறையும். சரி, அப்போ நம்மளுக்கு காந்த பாய மாற்றம் அப்போ அதை கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு என்ன ஆக்சுவலாக காந்த பாய மாற்றம் அப்படின்னு என்னது டி பை தானே சொல்லலாமா? அப்போ டி பை ஈக்குவல் டு நம்மளுக்கு பைக்கு நம்மளுக்கு ஃபார்முலா என்னது பி டாட் ஏ, இங்கே என்ன வரும் பி டாட் டிஏ அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரியா? அதுக்கப்புறம் ரெண்டை எக்ஸ்பெண்ட் பண்ண வரும் பிடிஏ காஸ் தீட்டா. இப்போ நம்மளுக்கு இது எதான் மாறுபடுது பரப்பளவு தான் மாறுபடுது. அப்போ எவ்வளோ பரப்பளவு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும் கண்டுபிடிக்கணும். அப்போ அதுக்காக இது என்ன வடிவம் உடையது செவ்வக வடிவம் தானே உடையது. அப்போ செவ்வகத்தினுடைய பரப்பளவு என்னது நீளம் இன்ட்டு அகலம். அப்போ நீளம் நம்மளுக்கு என்ன தெரியும் எல் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அகலம் வந்து எவ்வளோ நகர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு என்ன செய்ய முடியாது, சட்டத்துக்குள்ளே போய் பார்க்க முடியாது. ஆனால் எவ்வளோ நேரத்தில் டி இது என்ன செய்யுது இவ்வளோ நேரத்தில் நகருதுன்னு தெரியும், எவ்வளோ திசை வேகத்தில் நகருதுன்னு சொல்லுவோம். அப்போ திசை வேகமும் நேரமும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது கடந்த தொலைவு கண்டுபிடிச்சிடலாமா? அப்போ அந்த மெத்தட் தான் என்ன செய்றாங்க இப்போ கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது இதில் வந்து பரப்பில் ஏற்படக்கூடிய மாறுபாடை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பரப்பளவு என்னது ஏபிசிடி தான். அப்போ அதில் நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா ஒரு அதோட நீளம் வந்து எல்லுன்னு கொடுத்துருக்காங்க. அதோடைய அகலம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக கடந்த தொலைவு பை காலம். சரி, அப்போ கடந்த தொலைவு டின்னு எடுத்துக்கிட்டேன். அப்போ நம்மளுக்கு இதில் வந்து திசை வேகம். சரி, அப்போ டி ஈக்குவல் என்ன வரும் we into D. இங்கே வந்து நேரம் வந்து சிறிய நேரமாக இருக்கிறதுனால we into டிடின்னு சொல்லிட்டு வரும். சரியா? அப்போ அதை சப்ஸ்டிட் பண்ணால் கிடைக்கும் we into DD. சரியா? அப்போ இதில் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அப்போ என்ன கிடைக்கலாம் டி பை காந்தபாயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் ஈக்குவல் டு பி இன்ட்டு இந்த டிஏக்கு பதிலாக இப்போ என்ன வரும் B L into D T cos theta. சரி, இப்போ நம்ம காஸ் தீட்டாவை கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம் ஒன்று அப்படி சொல்லிட்டு எடுத்துக்கலாம். மீதி உள்ளது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு மின்னியக்கு விசைக்கு ஃபார்முலா என்னது மின்னியக்கு விசை அப்படின்னா டி பை பை டிடி. நம்ம டி பை ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். அப்போ டி பையோட மதிப்பு போனால் B V L D T by D T. இங்கே டிடி டிடி என்ன செஞ்சிடும் கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி என்னது இருக்குது பிஎல்வி. சரி, இதுதான் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை. எதை மாற்றுறது மூலமாக? பரப்பை வந்து மாற்றுறது மூலமாக. சரியா? இதே இப்போ மின்னூட்டம், இதோடைய மின்னோட்டத்தோட வந்து மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ இதில் வந்து ஒரு மின் தடை இருக்குது நம்ம எடுத்துக்கிட்டாங்க. அப்போ I equal to formula வந்து we by R தான். இங்கே விக்கு பதிலாக இங்கே என்ன வரும்? தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை பை ஆர். சரி, அப்போ தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை என்ன ஃபார்முலா கண்டுபிடிச்சிருக்கோம்? பிஎல்வி பை ஆர். இதுதான் அந்த சுற்றுலா பாயக்கூடிய மின்னோட்டத்திற்கான ஃபார்முலா. சரியா? இப்போ இன்னொரு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த ஆற்றலை வச்சு என்ன செய்கிறாங்க, ஆற்றல் மாறா விதியின்படி இங்கே உருவாகக்கூடிய ஆற்றல் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ ஆற்றலுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க இன்ட்ரடக்ஷன். செங்குத்து காந்தப்புலத்தில் வைக்கப்பட்டுள்ள மின்னோட்டம் தாங்கிய நகரக்கூடிய தண்டு மீது விசை வந்து செயல்படுகிறது. இந்த விசை வந்து தண்டின் இயக்கத்திற்கு எதிர் திசையில் வெளிப்புறமாக என்ன செய்யுது, செயல்படுது. விசைக்கு ஃபார்முலா என்னது அப்படின்னு நம்ம இந்த மின்னோட்டம் பாயக்கூடிய கடத்தியில் உருவாகக்கூடிய விசைக்கு ஃபார்முலா எடுத்துக்கிட்டாங்க. பிஐஎல் சைன் தீட்டா. இது நம்ம தேர்ட் லெசனில் படிச்சது. சைன் தீட்டாவோட மதிப்பு ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டாங்க. அதனால் பிஐஎல் மட்டும் கிடைக்கும். வி அப்படிங்கிற தண்டை மாறாத திசைக்கு நகர்த்துவதற்கு காந்த விசைக்கு சமமான மாறாத விசை வந்து என்ன செய்யணும்? இப்போ நகர்த்தணும் அப்படின்னா அந்த ஆற்றலுக்கு எதிராக, அந்த விசைக்கு எதிராக ஒரு வேலை செய்யப்பட வேண்டியது இருக்குது. அப்போ எதிர் திசையில் ஒரு விசை செலுத்தப்பட வேண்டியது இருக்குது. அப்போது எக்ஸ்டர்னலாக அப்ளைடு ஃபோர்ஸ். சரியா? அப்போ F applied force equal to நம்மளுக்கு காந்தப்புலத்தில் உருவாகக்கூடிய விசை ஈக்குவல் டு ரெண்டுமே இப்போ சமமான விசை அப்படிங்கிறனால ரெண்டுக்கும் ரெண்டோட எண் மதிப்பு சமமாட்டு தான் இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் திறன் கண்டுபிடிக்கிறாங்க. திறனுக்கு ஃபார்ம் ஆனது எஃப் டாட் we. அப்போ எஃபோட மதிப்பு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோமா? இது வந்து நம்ம டாட் ப்ராடக்ட்னால காஸ் தீட்டா வரும். தீட்டா வந்து ஜீரோ டிகிரின்னு எடுத்துக்கிட்டாங்க. அப்போ அதை திருப்பி எஃபோட மதிப்பு சப்ஸ்டிட் பண்ணால் பிஐஎல் வி கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை திருப்பி என்ன செய்கிறோம் அப்படின்னா ஐயோட மதிப்பு சப்ஸ்டிட் பண்ணலாம். ஐயோட மதிப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? பிஎல்விஆர் கண்டுபிடிச்சிருக்கோம். அதை திருப்பி சப்ஸ்டிட் பண்ணுறாங்க. அப்போ சப்ஸ்டிட் பண்ணால் உனக்கு என்ன கிடைக்கும்? B square L square V square by ஆர்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? இது வந்து ஒரு கண்டிஷன். நார்மலாக ஜூல் வெப்ப நம்ம செகண்ட் லெசனில் மின்னோட்டம் பாயிறதுனால உருவாகக்கூடிய திறனுக்கு formula B equal to I square R கண்டுபிடிச்சிருக்கோம். அதே மாதிரி இதுலேயும் சப்ஸ்டிட் பண்ணுறோம் அந்த ஐயோட மதிப்பு. அப்போ ரெண்டுமே இப்படி தான் இருக்குது, சேமாக தான் வருது. சரியா? அப்போ எனவே தண்ணீரை நகர்த்துவதற்கு செய்யப்படும் இயந்திர ஆற்றலானது இங்கே என்ன ஆற்றலாக மாற்றப்படுது? மின் ஆற்றலாக மாற்றப்படுகிறது. இப்போ இந்த இங்கே உள்ள இயந்திர ஆற்றல், இங்கே உள்ள மின் ஆற்றல் ரெண்டுமே சமமாக இருக்கிற இந்த இயந்திர ஆற்றல் ஃபுல்லாக எதால் மாற்றப்படுது? மின் ஆற்றலால் தான் மாற்றப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வெப்ப ஆற்றலாக தோன்றுகிறது. இந்த ஆற்றல் வந்து மாற்றம் வந்து இந்த வெப்ப ஆற்றலாக மா அதுக்கப்புறம் அது எதாக மாறுது அப்படின்னா வெப்ப ஆற்றலாக என்ன செய்யுது, மாறுது. அப்போ இது வந்து ஆற்றல் மாறா விதியின்படி என்ன செய்யுது, இந்த ஆற்றல் அமைந்திருக்குது. சரியா?